ம் ஒரு நாள் எப்படியாவது உமா கிட்ட இருந்து இந்த மோதிர விஷயத்த மறைச்சிடணும். இவள்கிட்ட பேசினாலே ரொம்ப ஆயிடுது, எதையாவது உளறி கொட்டிடுவோமோன்னு பயமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டே இருந்துடணும். என்ன நம்ம ஃபோனுக்கு ஃபோன் வருது? ஏதோ புது நம்பராட்டம் இருக்கு. ஹலோ ஹலோ, காளையன் சார். காளையனா நீங்க? ஸ்டெல்லா பேசுறேன். ஓ ஸ்டெல்லாவா, நல்லா இருக்கியாமா? நல்லா இருக்கேன் சார். ஆ சொல்லுமா, என்ன விஷயம்? என்ன இவரு வாமா போமான்னு பேசுறாரு? யாருக்கிட்ட பேசுவாரா இருக்கும்? இன்னைக்கு உங்களை மீட் பண்ண முடியுமா? இன்னைக்கா? இன்னைக்கு ஆபீஸ் தான் லீவ் ஆச்சே, களத்து வீட்டுக்கும் ஒன்றும் வேலை இல்லை, போற வேலை இல்லையே. ஓ அப்படியா, வெளியே எங்காவது பார்க்க முடியுமா? ஒருவேளை அவ தான் ஃபோன் அடிக்கிறாளோ, வர சொல்லி கூப்பிடுறா போல. இந்த மனுஷனுக்கு தான் அந்த அக்கா சப்போர்ட் வாங்குது. இன்னைக்கு இவர் லட்சணம் என்னன்னு தெரிய தானே போகுது. வெளியே வெளியே சரி, it's okay, கஷ்டம்னா வேணாம். அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வரேன். நீ எங்கே சொல்றியோ அங்கே வரேன். அவ இழுத்த இழுப்புக்கெல்லாம் இந்த மனுஷன் ஆடுறாரு, கூப்பிட கூப்பிட ஓடுறாரு நாய்க்குட்டி மாதிரி. என்ன சொக்கு பொடி போட்டு மயக்கி வச்சாலோ தெரியல. ச்சே. ஓகே சார், அப்போ நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க ஜூஸ் ஷாப்க்கு வந்துடுறீங்களா? ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க ஜூஸ் ஷாப் தானே? சரிம்மா நான் வந்துடுறேன். ம் எதுக்கு இந்த பொண்ணு நம்மளை வர சொல்லுது? சரி, நம்மளுக்கு ஒரு உதவி பண்ணியிருக்கு, அதுக்கு ஏதோ உதவி போல, அதான் நம்ம கிட்ட கேட்குது. பண்ணி விடுவான். நான் நேரில் போய் பார்த்தா விஷயம் வழங்க போகுது. உமா நீ எப்போ வந்த? இப்போதாங்க சோத்தை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். பசிக்குது, சோறு போட்டுனீங்கல்ல? ஆமா, ஆனா இப்போ கொஞ்சம் அவசரமா வெளியே போறேன். வெளியே வா? இன்னைக்கு கம்பெனி தான் லீவ் ஆச்சு, களத்து மேட்லேயே ஒன்றும் வேலை இல்லைன்னு சொன்னீங்க. அது வந்து வேலை இல்லை, இருந்தாலும் ஒருத்தரை மீட் பண்ணணும், அதான் போற மாதிரி இருக்கு. அப்படியா, என்னாச்சு? ம் ஸ்டெல்லாவை பத்தி சொல்லலாமா வேணாமா? வேணாம், அவளை நேரில் கூட்டிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவோம். அவள் தான் இந்த மோதிரத்தை செலக்ட் பண்ணான்னு சொன்னா ஸ்டெல்லா உமாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் ஸ்டெல்லாவை. எனக்கு தங்கச்சி மாதிரின்னு அவகிட்ட கூட்டிட்டு வந்து காட்டிடுவோம். எங்க உங்களை தான். ஆ சொல்லுமா சொல்லு. இல்லை இல்லை, இப்போ கதிரவன் தம்பி திடீர்னு ஃபோன் பண்ணுச்சு, அவசரமாக ஒரு வேலைனே வாங்கினுச்சு, அதான் போகிறோம். கதிரவன் தம்பியை ஃபோன் அடிச்சது? ஆமா, நீ யாருன்னு நினைச்ச? ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. சரி சாப்பிட்டுட்டு போங்களேன். இல்லை உமா இருக்கட்டும், நான் போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஏங்க வந்துடுறேன் வந்துடுறேன். சே, கதிரவன் தம்பியை கூப்பிட்டுருக்கு, காலில் சுடுதண்ணி ஊற்றிக்கிட்டுல ஓடுறாரு. எதுக்கு இம்புட்டு அவசரமா கதிரவன் தம்பி வர வர சொல்லுது? வண்டி வாங்கி கொடுத்ததும் போதும் வீட்டில் நிற்கிறது இல்லை, பொழுதனைக்கு வண்டி எடுத்துக்கிட்டு அங்கே இங்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. முதல்ல இந்த விஷயத்தை போய் மல்லிகா காட்ட சொல்லுவோம். மஞ்சள் காட்டு மைனா நீ கொஞ்சி கொஞ்சி போனா காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா. ஏக்கா வாங்கடி, அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அடி வீடு பெருக்கிட்டு இருக்கேன், இது ஒரு குத்தமா? ஆமாக்கா, இப்ப பெருக்க வேண்டியது வீடு தானே. அடி என்ன பிரச்சனை? இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சிச்சு, எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு வீடு கூட்டிட்டு இருக்கேன். அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், உமா என்ன சொல்ல வந்திருக்கான்னு கேளு. என்னடி உமா என்னாச்சு? அக்கா நான் தான் முன்னமே சொன்னேன்ல, உங்க குழந்தை பண்றது எதுவுமே சரியில்லைன்னு.
அதெல்லாம் இருக்காதடி. நீ சொன்ன விஷயத்த நானும் ஒண்ணுக்கு நாலு முறை யோசிச்சு பார்த்தேன். குழந்தை அப்படிப்பட்டவர் கிடையாது. நீ தான் ஏதோ தப்பா புரிஞ்சிருப்ப. அக்கா, நானும் காலை என்ன மேல ஒரு தப்பும் இருக்காதுன்னு தான் நினைச்சேன். ஆனா உமா சொல்றதெல்லாம் கேட்கறப்போ எனக்கும் ஒரு வகையில சந்தேகமா தான் இருக்கு. அட என்னடி நீங்க மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிக்கிட்டு. தம்பியை பத்தி உனக்கும் எனக்கும் தெரியாதா? அவ தான் ஏதோ குழம்பி போயிருக்கா. ஆயிரமே இருந்தாலும் அவ கட்டின புருஷன், அதனால கொஞ்சம் குழம்பி பாசத்துல தடுமாறி நிக்கிறா. நீ நானும் தம்பியை பத்தி அப்படி நினைக்கலாமா சொல்லு? இல்லக்கா, அந்த மோதிரத்தை வாங்கினதை நானும் இவளும் கண்ணால பார்த்தோம். நான் கூட இவகிட்ட தான் வீட்டுல வந்து கொடுப்பாருன்னு இவளை சமாதானப்படுத்துறேன். ஆனா இன்ன வரைக்கும் மோதிரத்தை காட்டவே இல்லை இவகிட்ட. அப்ப அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு வந்திருக்காதானே அர்த்தம். ஏண்டி அவ எடுத்திருக்கலாம்ல, தம்பியா எடுத்து கொடுத்துருக்கோம். எல்லாம் இந்த மனுஷன் தான் பண்ணியாரு. நான் தான் பார்த்தனே, அந்த பொண்ணு பில்லு போடுற இடத்துல தனியா தான் நின்னுச்சு. இவர் தான் சட்டை பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தாரு. அடி, ஏதாவது கம்பெனில கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வாங்க சொல்லியிருக்கலாம். சரிக்கா, அதை கூட விடுங்க. இன்னைக்கு கூட ஃபோன் பேசிட்டு இருந்திருக்காங்க. இவ போனோடனே பேச்சு சட்டை போட்டு நிறுத்திட்டு கடகடன் கிளம்பி போயிட்டாராம். அப்படியா? ஆமாக்கா, அவர் கொஞ்சம் மறைச்சு மறைச்சு தான் இருக்காரு. என்னன்னே தெரியல, ஏதோ தனியா நின்று பேசுறாரு. நான் பேச வந்தாலே கிளம்பி ஓடிடுறாரு. என்னன்னே தெரியல. இப்பெல்லாம் அவருக்கு என்கிட்ட பேச கூட பிடிக்கல போல. ச்சே, அப்படியெல்லாம் இருக்காதுடி. கண்டனை போட்டு மனசை குழப்பிக்காத. வேற ஏதாவது இருக்கும், நீ தான் எதையாவது கேட்டு மனசை குழப்பிக்கிற. சரி, இப்ப தம்பி எங்க இருக்கு? எங்க போனேன்னு என்கிட்ட எங்க சொன்னாரு? சரி விடு, தம்பி எங்க போயிருக்கோம்? க வயக்காட்டுக்கு தான் போயிருக்கோம். வா, போய் என்ன ஏதுன்னு அங்கேயே போய் பார்த்துட்டு வந்துருவோம். அக்கா, எதா இருந்தாலும் இன்னைக்கு நேர்ல கேட்டுருங்க சொல்லிட்டேன். சரிடி, வாங்க போவோம். ம் ஆ, தம்பியை பத்தி உனக்கு நல்லா தெரியும், தேவையில்லாம மனசை குழப்பிக்காத. நீ வா. கம்பெனியில யாருக்காவது மோதிரம் வாங்கி தரணும்னு கதிரவன் தம்பி சொல்லியிருக்கோம். அதனால கூட ரெண்டு பேரும் வந்து வாங்கியிருக்கலாம்ல. அதையும் போட்டு மனசை குழப்பிக்காத. வா, நம்ம போய் நேர்லயே என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம். இதுதான்க்கா சரி. இவர் யார் கூப்பிட்டு போனாருன்னு இப்ப தெரிஞ்சிரும்ல. சரி சரி, வாங்க போவோம். இது ஃபுல்லா நம்ம இடம் தானா? ஆமாம்மா, இந்த இடம் ஃபுல்லாக கதிரவன் தம்பியோட தான். இந்த இடம் ஃபுல்லாக தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓ, ஓகே சார். இதோட கணக்கு வழக்கெல்லாம் எல்லாம் நோட்டில் இருக்குமா? நீ வா, நான் எடுத்துட்டு வரேன். எல்லா கணக்கும் அதில் இருக்குல்ல? ஆ, எல்லாம் நான் எழுத்து கணக்காக வச்சிருக்கேம்மா. தேங்காய், மாங்காய், தென்னை மரம் எல்லாமே அதில் இருக்கு. நீ என்ன வேணும்னாலும் என்கிட்ட விவரம் கேளு, நான் சொல்லுவேன். ஆ, ஓகே சார். நீங்கள் அந்த நோட்டை எடுத்துட்டு வாங்க, நான் அந்த பக்கமாக இருக்கேன். ஆ, சரிம்மா. இந்த இடம் ஒரே பியூட்டிஃபுல்லாக இருக்கு. நேச்சர் ப்ளசண்ட்டாக இருக்கு. வாவ், அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
பரவாயில்லடி, கதிரவன் தம்பிக்கு எம்புட்டு பெரிய தோட்டம் தரவெல்லாம் இருக்கு பத்தியா? ஆமாக்கா, ஏக்கர் கணக்குல இடம் இருக்குன்னு உங்க குழந்தைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. பரவாயில்ல, அம்புட்டு பெரிய இடத்துல இருக்க தம்பி நம்ம வீட்டுல வந்து சம்மந்தம் வைக்கிறதுன்னா அதுக்கு எம்புட்டு பெரிய மனசு வேணும். அக்கா, இது மாதிரி கோடி கணக்குல இடம் இருந்தாலும் நம்ம முல்லம் குணத்துக்கு ஈடாகுமா? பணத்தை விட குணம் பெருசுக்கா. நம்ம முல்லையோட குணத்துக்கு தான் இப்படி பெரிய இடம் மாட்டிருக்கு. அவ மனசுக்கு ஏத்த மாதிரி மாங்கல்யம் அமைஞ்சிருக்குக்கா. அதுவும் சரிதான். அவ என்னத்துக்கு அவ நல்லா தான் இருப்பா. அப்பவே கும்பகுடி ஜோசியன் அவளை சொன்னான், இது கோடீஸ்வர ஜாதகம், பிறக்கிற இடத்துல கஷ்டப்பட்டாலும் போற இடத்துல கோடீஸ்வரியா தான் வாழுவான்னு. அது எனக்கு நடக்குதே. ம் சரி சரி, தம்பி எங்கன்னு பாப்போம். அங்க பாருடி, தம்பி அங்கதான் இருக்கு. பாரு பாரு, தம்பி தனியா தான் நிக்குது. நீ என்னமோ அது அந்த பொண்ணை தான் பார்க்க வந்திருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னீங்க. இல்லக்கா, போன்ல அவர் அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. ஏண்டி, நான் தான் சொன்னேன்ல, கண்ணால பாக்குறதும் பொய், காதால கேட்கறதும் பொய், தீய விசாரிச்சு பார்ப்போம் அப்பதான் உண்மை தெரியும்னு. ரெண்டு பேரும் கேட்டீங்களா? ஒண்ணு விடனா சந்தோஷம் தான்க்கா. ஆயிரமே இருந்தாலும் உமா வாழ்க்கல்ல, அதான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம். பயம் இருக்க தானே செய்யும். அடி, யார வேணா சந்தேகப்படலாம். காளையன் தம்பி ஒரு நாளும் உமாக்கு துரோகம் பண்ணாதடி. அது அப்படிப்பட்ட புள்ளையே கிடையாது. ஆமா, நான் தான் அவசரப்பட்டுட்டேனோ. சரி இருங்க, தம்பியை கூப்பிடுறேன், பேசுவோம். தம்பி
ஹோஸ்டல்ல அங்கே போயிருச்சா? நம்மளும் அங்கேயே கொண்டு போய் கணக்கை கொடுத்துருவோம்.
என்ன தம்பி நம்ம கூப்பிட கூப்பிட வேற எதையோ பார்த்துட்டு போயிட்டு இருக்கு. வாங்கடி போவோம். கூப்பிட கூப்பிட எங்க போறாரு இந்த மனுஷன்? வா, இந்த இடம் என்ன சூப்பரா இருக்கு.
என்ன மாஸ்டர்ல என்ன நேரத்தை எடுத்துட்டு வர சொல்லிட்டு நீங்க வந்து நிக்கிற?
எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு சார், அதான் பார்த்துக்கிட்டே இவ்வளவு தூரம் வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு இடத்த நான் பார்த்ததே இல்லை.
ஓ அப்படியா? இது என்ன பிரமாதம், உள்ள போக போக சூப்பரா இருக்கும். வாழைத்தோப்புக்குள்ளெல்லாம் பூந்து பாரு, என்ன அருமையா இருக்கும்னு.
இங்க காத்து நல்லா விசு விசுன்னு சூப்பரா அடிக்குது சார்.
ஆமா இல்லாம எப்படின்னு ஏசி ரூமெல்லாம் தேவையே கிடையாது. வயக்காட்டில் படுத்து கைத்து கட்டியில போட்டு உறங்கணும்னு வையேன், கண்ணை சொருகிட்டுல போகும். அம்புட்டு சுகம் வேற எதுலையும் கிடையாது.
Yes sir. தம்பி எங்க போச்சு? அக்கா அங்க பாருங்க. என்னடி நீ புளிய பார்த்த மாதிரி பதற?
நீ அடிக்கடி இங்க வந்துட்டு போப்பா, உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறீல, அடிக்கடி வா.
Sure sir. மாட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கணக்கிற கதைய அங்க இங்கன்னு சுத்திட்டு இருந்துட்டு இப்போ வயக்காட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாளா இவ? யாரடி இவ? யாரா? இவளை தாக்க நாங்க நகை கடையில வாங்கினோம். உங்க குழந்தை அதான் காளை என்ன, இவளுக்கு தான் மோதிரம் வாங்கி கொடுத்தாரு. போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. உமா, இதெல்லாம் இப்படியே விட முடியாது. அதுக்குன்னு எடுத்த கௌத்தவனும் பேச முடியாது. நீ வா, என்னன்னு போய் பாப்போம். எதுக்கு அந்த பொண்ணு வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம் முதல்ல. ஏக்கா என்னக்கா இன்னும் நீ பொறுமையா பேசிட்டு என்ன ஏதுன்னு கூப்பிட்டு கேட்டுரு. இருடி பேசிக்குவான். ச்சே, இதுக்கு மேல நான் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். இனிமே என்ன கேட்கறதுக்கு இருக்கு? நான் வீட்டுக்கே போறேன். ச்சே.
இந்தாம்மா, நீ கேட்ட கணக்கு வழக்கு எல்லாமே இதில் எழுதி வச்சிருக்கேன். ஏதாவது சந்தேகம்னாலும் எனக்கு ஃபோன் அடி, நான் சொல்கிறேன்.
ஆ okay sir. நான் இது எல்லாத்தையும் சிஸ்டத்தில் ஏற்றிட்டு உங்கள்கிட்ட நோட்டை திருப்பி கொடுத்துட்றேன். மந்த்லி மந்த்லி நீங்கள் எனக்கு எல்லா ரிப்போர்ட்டும் கொடுங்க, நான் இதெல்லாம் ஏற்றிக்கிறேன்.
ஆ சரிம்மா, நீ சொல்கிற மாதிரியே பண்ணிடுவோம். மாதம் மாதம் நீ சொல்கிற மாதிரி எல்லா வரவு செலவையும் எழுதிட்டு உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கேன்.
ஆ okay sir. அப்போ நான் வரேன் சார்.
ஆ பார்த்து போம்மா. ஆ இவன் பார்த்து.
என்னடி இவ இப்படி போறா? கோவத்துல அவசரப்பட்டு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டு போறாக்கா. முதல்ல போய் அவளை பாப்போம், அப்புறமா வந்து இது என்னன்னு பேசிக்குவோம். ஆமா, முதல்ல அவளை பாப்போம். உமா அடியே, ரொம்ப thanks.
அட இருக்கட்டும்மா, பரவாயில்ல, அடி ஒன்றும் படலையே.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
ஆ சரி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க.
எனக்கு இங்கெல்லாம் நடந்து பழக்கம் இல்ல, அதான் சட்டுன்னு வலிக்கி விட்டுருச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. நல்ல வேளை நான் இருந்த வாசி பிடிச்சேன், இல்லைன்னா என்ன ஆகுறது. சரி வாங்க, அடுத்த வேடத்தை பார்ப்போம்.
ஆ.